நீ பார்த்து தண்ணியில போற எம்மா தாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை சிந்தாம சதறாம உன்னை வளர்த்தேன் தாயே, என் முளைப்பாரி தாயே, நீ ஸ்ரீரங்கம் தீர்த்தமாட போற எம்மா தாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை கோணாம குலுங்காம உன்னை வளர்த்தேன் தாயே, என் முளைப்பாரி தாயே, நீ குற்றாலத்து தண்ணியில போற எம்மா தாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை முட்டாம மோதாம உன்னை வளர்த்தேன் தாயே, என் முளைப்பாரி தாயே, நீ முகத்தளவு தண்ணியில போற எம்மா தாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை எட்டோட எட்டு நாளா இருந்து வளர்த்தேனே, எம்மா உறங்க மறந்தேனே, நீ இருக்க குடி தண்ணியில போற எம்மா தாயே.
நானே நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை உண்ணாம உறங்காம உன்னை வளர்த்தேன் தாயே, என் முளைப்பாரி தாயே, நீ ஊரணிக்கர தண்ணியில போற எம்மா தாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நன்னே நானே நானே.
உன்னை நித்தம் நித்தம் நீரூத்தி உன்னை வளர்த்தேன் தாயே, என் முளைப்பாரி தாயே, நீ நேத்து வந்த விருந்தாளி போல் போற எம்மா தாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை காட்டாம பார்க்காம உன்னை வளர்த்தேன் தாயே, என் முளைப்பாரி தாயே, நீ கழுத்தளவு தண்ணியில போற எம்மா தாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை பாங்காக பவுசாக உன்னை வளர்த்தேன் தாயே, என் முளைப்பாரி தாயே, நீ பாவநாசம் தீர்த்தமாட போற எம்மா தாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அம்மா தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
அம்மா நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை
ஊரே செழிக்க வேண்டும், உள்ள மழை பொழிய வேண்டும்.
தானானே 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 தானானே.
அம்மா வாய்க்காலும் ஊரணியும் வற்றாத நீர் பெருகி.
தானானே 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 தானானே.
அம்மா கூலங்கள் எல்லாம் கரை கடங்க நீர் பெருகி.
தானானே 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 தானானே.
மஞ்ச மோகத்தழகி மங்களம்மா போராளம்மா.
தானானே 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 தானானே.
அம்மா சந்தன முகத்தழகி சந்தோஷமா போராளம்மா.
தானானே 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 தானானே.
குங்கும பொட்டுக்காரி குதூகலமா போராளம்மா.
தானானே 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 தானானே.
மாறேன்னு போராளம்மா வண்ண முத்து முத்தாளம்மா.
தானானே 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 தானானே.
தாரேன்னு போராளம்மா தங்க முத்தாள் முத்தாளம்மா.
தானானே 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 தானானே.
வார வருஷத்துக்கு வந்திடணும் என் தாயே.
தானானே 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 தானானே.
அம்மா குற்றங்கொரை இருந்தாலும் குழந்தைய போல் மன்னிக்கணும்.
தானானே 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 தானானே.
அம்மா எப்ப போற முளப்பரியம்மா எப்பதாயி வருவனியோ.
தானானே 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 தானானே.
அடுத்த வருஷம் ஆடி மாசம் சிறப்புடனே வருவேனம்மா.
தானானே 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 தானானே.
அம்மா எப்ப போற முளப்பரியம்மா எப்ப தாயி வருவனியோ.
தானானே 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 தானானே.
அடுத்த வருஷம் ஆடி மாசம் சிறப்புடனே வருவேனம்மா.
தானானே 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 தானானே.
அம்மா வழி கொடுத்த மக்கள் எல்லாம் வகையுடனே வாழ வேண்டும்.
தானானே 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 தானானே.
அம்மா பொருளுதவி செய்தவர்கள் புகழுடனே வாழ வேண்டும்.
தானானே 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 தானானே.
அம்மா மலப்பாரி போட்டவர்கள் மங்களம்மா வாழ வேண்டும்.
தானானே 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 தானானே.
அம்மா வாழ வேண்டும் வளர வேண்டும் பல்லாண்டு வாழ வேண்டும்.
தானானே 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 தானானே.
அம்மா பட்டி தொட்டி பெருக வேண்டும் பால் பானை பொங்க வேண்டும்.
தானானே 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 தானானே.
அம்மா வாழ்த்தி அனுப்புங்கம்மா வாயார கோலவையிட்டு.
தானானே.
அம்மா போற்றி அனுப்புங்கம்மா பொண்ணு கோலவையிட்டு. அம்மா மும்மாரி மழை பொழிய போடுங்கம்மா மூணு உழவ.